வணக்கம். உங்களுக்கான இந்த ஆழமான அலசலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கையில இருக்கிற தலைப்பு கொஞ்சம் ஆழமானது, பலருக்கு ரொம்பவே நெருக்கமான ஒரு விஷயம்.
ஆமா.
அதாவது நம்மள விட்டு பிரிஞ்சு போன நம்ம அன்புக்குரியவங்களோட பேச முடியுமா? மரணத்துக்கு பிறகும் அந்த ஒரு தொடர்பு, அந்த பிணைப்பு தொடருமா?
ஒரு பெரிய கேள்வி.
இது ஆராயறதுக்காக நீங்க ரெண்டு சுவாரஸ்யமான ஆதாரங்களை எங்களோட பகிர்ந்திருக்கீங்க. ஒன்னு ஆஃப்டர் டெத் கம்யூனிகேஷனை பத்தி, அதாவது மரணத்துக்கு பின்னான தொடர்பை பத்தி ரொம்ப விரிவா பேசுது.
ஆமா, நிஜமான மக்கள் அனுபவங்களோட.
ஆமா. இன்னொன்னு வாசனை மூலியமா கிடைக்கிற செய்திகளை பத்தி சொல்லுது. அதுக்கு கிளைரோல்ஃபாக்ஷன் ஒரு பேர் கூட இருக்கு.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ஆதாரங்களை வச்சு இந்த தொடர்புகள்னா என்ன, அது எப்படியெல்லாம் நடக்கலாம், நிஜத்துல மக்கள் என்ன அனுபவிக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிறது தான். இது சோகத்தை பத்தினது மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
இழப்புக்கு பிறகும் தொடர்ற ஒரு ஆழமான அன்பை பத்தினது.
மிக சரியா சொன்னீங்க.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல் ஆதாரம் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தமா சொல்லுது. இறந்தவங்க உண்மையிலே இறக்கல, அவங்க உடல் இல்லாம வேற ஒரு தளத்துல முன்ன விட அதிக உயிர்ப்போடு இருக்காங்கன்னு சொல்லுது. இந்த ஒரு எண்ணமே பெரிய ஆறுதல் இல்லையா?
நிச்சயமா.
அந்த ஆதாரம் ADCI, அதாவது இந்த மரணத்திற்கு பின்னான தொடர்பை வாழ்றவங்களுக்கும் பிரிஞ்சு போனவங்களுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு நேரடி உரையாடல்னு சொல்லுது.
நேரடி உரையாடல்.
ஆமா. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பிரிஞ்சு போனவங்களோட பார்வையில நமக்கும் அவங்களுக்கும் எந்த பிரிவும் இல்லையாம். அந்த வலி, அந்த பிரிவு எல்லாமே நம்ம பார்வையில மட்டும்தான் இருக்கு.
ஓ, அப்ப இது நம்ம பக்கம் இருக்கிற ஒரு உணர்வு மட்டும்தானா? அவங்க அனுப்புற செய்திகளும் ரொம்ப எளிமையானதுதான். ஆறுதல் சொல்ற மாதிரி, நான் இப்ப நிம்மதியா இருக்கேன், எனக்கு வலி இல்ல, நம்ம மறுபடியும் சந்திப்போம், அப்படி இல்லைன்னா சில சமயம் என்ன மன்னிச்சிடு, இந்த மாதிரி செய்திகள் தான்.
சரி, இதை கேட்கும்போது இயல்பாவே ஒரு கேள்வி வருது. நிறைய பேர் இதைத்தான் கேட்பாங்க. அப்போ ஏன் என் அன்புக்குரியவர் என்கிட்ட பேச முயற்சி பண்ணல? ஆனா உங்க குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, அவங்க முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க, அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. பிரச்சனை அவங்க கிட்ட இல்ல, நம்ம கிட்ட தான். நம்மளோட துக்கம், கோவம், குற்ற உணர்ச்சி, இது எல்லாமே ஒரு பெரிய இரைச்சல் மாதிரி நம்ம மனச சுத்தி இருக்கு.
இரைச்சலா?
ஆமா, அந்த இரைச்சல்ல அவங்க பேசுற அந்த மெல்லிய குரல் நமக்கு கேக்கறதில்ல.
ஒரு நிமிஷம், நான் கரெக்டா புரிஞ்சுக்கிறேனா? அதாவது என்னோட துக்கத்தோட அளவே அவங்க பேசுறதுக்கு ஒரு தடையா இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா, அவங்க நம்மள நெருங்க முயற்சி பண்ணும்போது அந்த உணர்வை நம்ம ஒரு பழைய நினைவா எடுத்துக்கிட்டு மறுபடியும் துக்கத்துல மூழ்கின்றோம்.
அதனால அவங்க நம்மள இன்னும் காயப்படுத்த வேண்டான்னு.
ஆமா, அவங்க பின்வாங்கிடுறாங்க, இல்லனா வேற வழிகளை தேடுறாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். நம்ம துக்கமா இருக்கும்போது நம்மளோட எனர்ஜி ஃப்ரீக்வன்சி, அதாவது ஆற்றல் அலைவரிசை ரொம்ப குறைவா இருக்கும். ஆனா அவங்க ரொம்ப உயரத்துல இருக்காங்க. இந்த இடைவெளியை தாண்டறது கஷ்டம்.
அப்போ அந்த வேற வழிகள்னா என்ன?
உதாரணத்துக்கு, நீங்க தனியா கார்ல போயிட்டு இருக்கும்போது ரேடியோல ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டோட வரிகள் நீங்க மனசுல கேட்ட கேள்விக்கு பதிலா இருக்கும். இல்லனா ஒரு படத்தோட வசனம்.
ஓ, சரி சரி. கனவுகள் பத்தியும் சொல்லியிருந்தீங்களே, குறிப்பா அதிகாலை நேர கனவுகள்.
ஆமா, ட்வைலைட் ஹவர்ஸ்னு சொல்லுவாங்க. நம்ம முழுசா தூங்கவும் இல்லாம முழுசா விழிக்கவும் இல்லாத ஒரு நிலை. அப்போ நம்ம பகுத்தறிவு மனசு கொஞ்சம் அமைதியா இருக்கும். அதனால அவங்க நம்மளோட கனெக்ட் பண்றது சுலபம்.
அதனால தான் படுக்கை பக்கத்துல ஒரு நோட்பேடு வச்சுக்க சொல்றாங்க.
ஆமா, ஏன்னா அந்த நிலையில வர்ற செய்திகள் நம்ம முழுசா முழிச்ச உடனே வேகமா மறந்து போயிடும்.
இதுலயே இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. சில சமயம் அவங்க மூணாவது நபர் மூலமா கூட பேசுவாங்களாம். உங்க குறிப்புல இருந்த கெவின் கதை, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது ஒரு அருமையான உதாரணம். கெவின் ஒரு இளைஞர் இறந்து ரெண்டு உலகத்துக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டதா அந்த ஆசிரியர் சொல்றாரு. அவரோட குடும்பம் ரொம்ப ஆழமான துக்கத்துல இருந்ததால அவரால அவங்கள தொடர்பு கொள்ள முடியல.
சரி.
ஆனா அந்த ஆசிரியர் உணர்வு ரீதியா நடுநிலையில ஒரு தெளிவான சேனல் மாதிரி இருந்திருக்கார். அதனால கெவின் அவர் மூலமா அவங்க குடும்பத்துக்கு செய்தி அனுப்பியிருக்கார். சில சமயம் நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்கள விட கொஞ்சம் தள்ளி இருக்கிற ஒருத்தரால அந்த செய்தியை தெளிவா வாங்கிக்க முடியுது.
இது உண்மையிலே ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது. சரி, இந்த தொடர்புகள் பல வழியில நடக்கலான்னு பார்த்தோம். இப்போ விஷயத்தோட மையத்துக்கு வருவோம். பில் மற்றும் ஜூடி கக்கன்ஹெய்ம்னு ரெண்டு ஆராய்ச்சியாளர்கள். அவங்களோட ஹெலோ ஃப்ரம் ஹெவன் புத்தகத்தை உங்க ஆதாரம் சொல்லுது.
ஆமா,
அவங்க மக்கள் அனுபவிக்கிற இந்த தொடர்புகளை ஒரு 12 வகையா பிரிச்சிருக்காங்க. இந்த வகைப்பாடு பலரும் இதெல்லாம் நம்ம கற்பனைன்னு ஒதுக்கக்கூடிய அனுபவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கிற மாதிரி இருக்கு.
மிகச் சரியா சொன்னீங்க. அந்த அங்கீகாரம் தான் இதுல முக்கியம். இந்த 12 வகைகளை நாம சில குழுக்களா பிரிச்சு பார்க்கலாம். முதல் குழு ரொம்ப நுட்பமான உணர்வு சம்பந்தப்பட்ட அனுபவங்கள்.
ஓகே.
ஒன்னு, ஒருத்தர் பக்கத்துல இருக்கிற மாதிரி உணர்றது, சென்சிங் அ பிரசன்ஸ். இது ரொம்ப பொதுவானது. அறையில திடீர்னு வேற யாரோ இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ரெண்டு, தொடுதலை உணர்றது, ஃபீலிங் அ டச். தோள்ல யாரோ ஆறுதலா கை வைக்கிற மாதிரி, இல்லனா ஒரு முத்தம் மாதிரி. மூணாவது, ஒரு நறுமணத்தை நுகர்றது, ஸ்மெல்லிங் அ ஃப்ரேக்ரன்ஸ்.
ஆமா, இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா ஆகுது. ஏன்னா நம்மளோட ரெண்டாவது ஆதாரம் இத கிளரால்ஃபேக்ஷன், அதாவது தெளிவான நுகர்தல்னு ஒரு தனிப்பட்ட அமானுஷ்ய திறனாவே பாக்குது இல்லையா?
கரெக்ட்.
வெறும் வாசனையை தாண்டி இது ஒரு செய்தின்னு சொல்லுது. வாசனை ஏன் இவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு ஊடகமா இருக்குன்னு அந்த ஆதாரம் விளக்குதா?
ஒரு அருமையான கேள்வி. என்ன விஷயம்னா, வாசனைக்கும் நினைவுக்கும் நம்ம மூளையில மிக ஆழமான ஒரு தொடர்பு இருக்கு. வேற எந்த புலனையும் விட வாசனை தான் ரொம்ப வேகமா உணர்ச்சிகளையும் நினைவுகளையும் தூண்டும்.
ஓ.
உதாரணத்துக்கு, உங்க பாட்டி யூஸ் பண்ண ஒரு குறிப்பிட்ட பவுடர் வாசனை, இல்ல உங்க அப்பா பிடிச்ச சிகரெட் வாசனை திடீர்னு எந்த காரணமும் இல்லாம உங்க ரூம்ல அடிக்கும்போது அது அவங்களோட பிரசன்ஸ சந்தேகமே இல்லாம உறுதிப்படுத்துது.
அது தற்செயலா இருக்க வாய்ப்பில்ல, ஏன்னா அந்த வாசனைக்கு வேற எந்த மூலமும் அங்க இருக்காது.
அங்க இருக்காது. ஆமா.
சரி, அப்போ இந்த முதல் 3 வகைகளும் பிரசன்னம், தொடுதல், வாசனை ரொம்ப தனிப்பட்ட அனுபவங்கள். அடுத்த குழு இன்னும் கொஞ்சம் தெளிவா இருக்குமா?
ஆமா, அடுத்த குழுவ நேரடி காட்சி மற்றும் செவிவழி அனுபவங்கள்னு சொல்லலாம்.
நாலாவது குரலை கேட்டல், ஹியரிங் அ வாய்ஸ். இது காதுக்குள்ள கேக்குற மாதிரியோ இல்ல மனசுக்குள்ள பேசுற மாதிரியோ இருக்கலாம்.
முழு உரையாடலாவா?
இல்ல இல்ல, பொதுவா ஒரே ஒரு வார்த்தை இல்ல ஒரு சின்ன வாக்கியம்தான். ஐந்தாவது காட்சி அனுபவங்கள். ஒரு நிழல் மாதிரி, புகை மாதிரி, இல்ல சில சமயம் முழு உருவமா கூட தெரியலாம்.
மக்கள் சொல்றத வச்சு பார்த்தா அவங்க எப்படி தெரிவாங்க?
பெரும்பாலும் ரொம்ப ஆரோக்கியமா, இளமையா, சந்தோஷமா தெரியறதா சொல்றாங்க. ஆறாவது தரிசனங்கள், விஷன்ஸ். இதுவும் ஒரு காட்சி அனுபவம் தான். ஆனா இது ஒரு கண்ணாடி, ஜன்னல், இதுல ஒரு பிரதிபலிப்பா தெரியும்.
இதெல்லாம் மக்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்குமா இல்ல ஆறுதல் தருமா?
பெரும்பான்மையான நேரங்கள்ல இது பயங்கரமான ஆறுதலையும் அமைதியையும் கொடுக்குதுன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா அந்த உருவங்கள் பயமுறுத்துற மாதிரி இல்லாம ரொம்ப அன்பா தெரியுது.
சரி, அடுத்த குழு நம்ம மனநிலையோட சம்பந்தப்பட்ட மாதிரி தெரியுது.
உண்மைதான். இத மாறிய மனநிலை அனுபவங்கள்னு சொல்லலாம். ஏழாவது அதிகாலை நேர அனுபவங்கள், ட்வைலைட் எக்ஸ்பீரியன்சஸ். நம்ம முன்னாடியே பேசின மாதிரி.
தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் நடுவுல.
ஆமா. எட்டாவது உறக்கத்தில் வரும் ஏடிசி அனுபவங்கள், ஏடிசி எக்ஸ்பீரியன்சஸ் வைல் அஸ்லீப். இது சாதாரண கனவு மாதிரி இல்லாம ரொம்ப தெளிவா, கலர்ஃபுல்லா, நிஜம் மாதிரி இருக்கும். முழிச்சதுக்கு அப்புறமும் அதோட தாக்கம் ரொம்ப நேரம் இருக்கும்.
ஒன்பதாவது வகை கொஞ்சம் அரிதானதுன்னு சொன்னீங்க.
ஆமா, உடலுக்கு வெளியே பெறும் அனுபவங்கள், அவுட் ஆஃப் பாடி ஏடிசிஸ். இதுல மக்கள் அவங்க உடலை விட்டு பிரிஞ்சு ரொம்ப அழகான அமைதியான ஒரு இடத்துக்கு போய் அவங்க அன்புக்குரியவங்கள சந்திக்கிறதா சொல்றாங்க.
இப்போ கடைசி குழுவுக்கு வருவோம். இது பௌதீக உலகத்தோட, அதாவது பொருட்களோட சம்பந்தப்பட்டது. ஆனா விளக்கு எரியறது, கடிகாரம் ஓடுறது, இதையெல்லாம் நிறைய பேர் தற்செயல்னு சொல்லிடுவாங்களே.
முக்கியமான கேள்வி. ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, அந்த நிகழ்வோட நேரமும் சூழலும் தான் அதை வேறுபடுத்தி காட்டுது.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
நீங்க உங்க பிரிஞ்ச அம்மாவை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்போ அவங்க உங்களுக்கு பரிசா கொடுத்த ஒரு மியூசிக் பாக்ஸ் பல வருஷமா வேலை செய்யாம இருந்துட்டு திடீர்னு ஒலிக்க ஆரம்பிச்சா அதை தற்செயல்னு சொல்றது கஷ்டம்.
ஆமா, அது உண்மைதான்.
10வது வகை தொலைபேசி அழைப்புகள். போன் அடிக்கும், அந்த பக்கம் அவங்க குரல் கேட்கும், ஆனா தொடர்பு தெளிவா இருக்காது. ஆதாரம் ஒரு நகைச்சுவையா சொல்லுது, லைன் சரியா இல்ல, அப்புறமா கூப்பிடுறேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
சரி.
11 பருப்பொருள் நிகழ்வுகள்.
Physical phenomena.
நாம பேசின மாதிரி லைட், டிவி, ரேடியோ இதெல்லாம் தானா ஆன் ஆஃப் ஆகுறது.
12 குறியீட்டு ஏஜிஸ்கள்.
சிம்பாலிக் ஏடிசிஸ்.
இது ரொம்ப அழகான ஒரு வகை, பட்டாம்பூச்சி வானவில் மாதிரி.
ஆமா, பட்டாம்பூச்சி, வானவில், சில பறவைகள், குறிப்பா ஹம்மிங் பேர்ட்ஸ், இல்லனா நாணயங்கள் திடீர்னு கண்ல படுறது. அந்த குறியீடு வந்து அவங்களுக்கும் உங்களுக்கும் நடுவுல ஒரு ஸ்பெஷலான அர்த்தம் கொண்டதா இருக்கும்.
இந்த 12 வகை கட்டமைப்பு ரொம்பவே தெளிவா இருக்கு. ஆனா தியரியை விட நிஜமான கதைகள் தான் இதுக்கு உயிர் கொடுக்குது.
உங்க முதல் ஆதாரத்துல மக்கள் அவங்க அனுபவங்களை பகிர்ந்திருக்காங்க. அதுல இருந்து சிலதை பார்க்கலாமா?
கண்டிப்பா. அந்த கதைகள் தான் இந்த வகைப்பாடுகளோட உண்மையான சக்தியை காட்டுது. குறியீட்டு ஏடிசிக்கு சில அற்புதமான உதாரணங்கள் இருக்கு. சமந்தான்னு ஒரு பெண்மணி, அவங்க அப்பா இறந்த போறோம் ஒரு ஹம்மிங் பேர்ட் அவங்க ஜன்னல் பக்கத்துல வந்து அவங்களையே உத்து பார்த்ததா சொல்றாங்க.
ஓ.
இறக்குறதுக்கு முன்னாடி அவங்க அப்பாவோட கடைசியா பார்த்ததும் ஒரு ஹம்மிங் பேர்டு தானா.
அப்போ அந்த பறவை அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட சக்தி வாய்ந்த சின்னமா மாறிடுது.
மிகச்சரி. ஜாக்கிங்கிற இன்னொரு பொண்ணுக்கும் இதே மாதிரி ஒரு அனுபவம். கணவர் இறந்த புறம் ஒரு ஹம்மிங் பேர்ட் அவங்கள தேடி வந்து அது அவங்களுக்கு பெரிய அமைதியை கொடுத்ததா சொல்றாங்க.
பருப்பொருள் நிகழ்வுகளுக்கும் சில ஆச்சரியமான கதைகள் இருக்கு. காமில்னு ஒரு பெண் அவங்க அப்பா இறந்த பிறகு ஒரு அடையாளம் காட்டச் சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆமா.
கொஞ்ச நேரத்துல அவங்க பத்தா வைக்காத ஒரு மெழுகுவர்த்தி தானாவே நீலம், பச்சை, மஞ்சள்னு நிறம் மாறி ஒளிர்ந்ததா சொல்லியிருக்காங்க. இது தற்செயலை தாண்டின ஒரு விஷயமா தெரியுது.
ஆமா, இது இயற்பியல் விதிகளை மீறின மாதிரி இருக்கு. சில சமயம் இந்த தொடர்புகள் ரொம்ப விளையாட்டுத்தனமா கூட இருக்கு. சாண்டி யங்னு ஒருத்தர் அவங்க சகோதரியோட ஷூவுக்குள்ளயும் அலமாரிலையும் எங்கிருந்தோ வேர்க்கடலை வந்து விழுந்ததா சொல்றாங்க.
வேர்க்கடலையா?
ஆமா, இது கவனத்தை ஈர்க்கிற ஒரு குறும்புத்தனமான வழியா இருக்கலாம்னு ஆதாரம் சொல்லுது. இன்னொரு கதை ஷான்யாங்கிற பொண்ணோடது. அவங்க பாட்டியோட இறுதி ஊர்வலத்துல பூக்கள் எல்லாம் தானா கீழே சிதறி கிடந்ததாம்.
ஓ.
அதுக்கு அந்த ஆதாரத்தோட ஆசிரியர் ஜேட், உங்க பாட்டிக்கு அவங்களோட சொந்த பலம் எவ்வளோன்னு தெரியல போல அப்படின்னு ஒரு மெல்லிய நகைச்சுவையோட பதில் சொல்லியிருக்காங்க. இது வந்து அந்த சோகத்தை குறைச்சு ஒரு அன்பான நினைவா மாத்துது.
கனவு அனுபவங்களுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
இருக்கு. ராக்கி தாம்சன்னு ஒருத்தர் அவங்க படுக்கையோட ஓரத்துல அவங்க அம்மா உக்காந்து பேசிட்டு இருந்ததா சொல்றாரு. அப்ப அவரால உடம்ப அசைக்க முடியலையாம். ரூம்ல ஒரு மாதிரி வெளிச்சம் பரவி இருந்ததாம்.
இது நாம முன்னாடி பேசின அந்த தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் நடுவுல நடக்கிற ஒரு தெளிவான ஏடிசி அனுபவம்.
ஆமா, அந்த உடல் செயலிழப்பு மாதிரி ஒரு உணர்வு அந்த அனுபவம் எவ்ளோ தீவிரமா இருந்துச்சுன்னு காட்டுது.
ரொம்ப வித்தியாசமான தொடர்புகளும் இருக்கு. மில்லிங்கிறவங்க சொன்ன அனுபவம் கொஞ்சம் அரிதானது. அவங்க அண்ணன் மகன் இறந்த பிறகு அவ அவங்க அப்பா கிட்ட ஆமெல்லேன்னு பதில் சொல்ல அவரோட விரலை அசைக்கிறதா சொல்றாங்க.
இது ஒரு நேரடி உடல் ரீதியான தொடர்பு. அரிதானதுதான், ஆனா சாத்தியம்னு காட்டுது.
இந்த எல்லா கதைகள்லயும் நாம பார்க்கிற ஒரு பொதுவான விஷயம் அது கொடுக்கிற ஆறுதல் தான். பயமுறுத்துறதை விட ஒரு பிணைப்பு இன்னும் இருக்குங்கிற நம்பிக்கையை தான் கொடுக்குது.
100க்கு 100 உண்மை.
நிச்சயமா. இன்னைக்கு இந்த ஆழமான அலசல்ல மரணத்துக்கு பின்னான தொடர்புங்கிற கருத்தை ரொம்ப விரிவா பார்த்தோம். நம்ம அன்புக்குரியவங்க பேச முயற்சி பண்ணும்போது ஏன் நமக்கு கேட்கறது இல்லைங்கிறதுல இருந்து அவங்க பயன்படுத்துற அந்த 12 வழிகள் வரைக்கும் பார்த்தோம்.
அது மட்டும் இல்லாம அந்த கோட்பாடுகளுக்கு உயிர் கொடுத்த சில சக்தி வாய்ந்த தனிப்பட்ட கதைகளையும் கேட்டோம்.
இந்த ஆதாரங்களை எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது ஒரு மையச் செய்தி ரொம்ப தெளிவா தெரியுது. இந்த தொடர்புகள் ஒரு மெல்லிய வாசனை மாதிரி ரொம்ப நுட்பமா இருந்தாலும் சரி, தானா ஒளிரும் மெழுகுவர்த்தி மாதிரி ஆச்சரியமா இருந்தாலும் சரி, அது துக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஆறுதலையும் நம்பிக்கையும் குணமடையறதுக்கான ஒரு பாதையையும் கொடுக்கிற ஒரு உயிர் நாடியா இருக்கு.
சரி,
நான் நல்லா இருக்கேன், நான் உன்னை நேசிக்கிறேன், இந்த மாதிரி ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த செய்திகள் தான் திரும்ப திரும்ப பகிரப்படுது.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனையை தூண்டும் எண்ணம். இன்னைக்கு நாம பார்த்த ஆதாரங்கள் பெரும்பாலும் பிரிஞ்சு போனவங்க கிட்ட இருந்து நமக்கு வர்ற செய்திகளை பத்தி தான் பேசுச்சு. ஆனா வாசனை உணர்வு, அதாவது கிளரோல்ஃபேக்ஷன் பத்தின நம்ம ரெண்டாவது ஆதாரம் நம்மளோட அமானுஷ்ய புலன்களை வளர்த்துக்கிறத பத்தியும் ஒரு குறிப்பை கொடுக்குது.
ஆமாம்.
இது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி எழுப்புது. இந்த தொடர்புகள் சாத்தியம்னா இது வெறுமனே நாம ஒரு செய்திக்காக காத்துட்டு இருக்கிற ஒரு வழி பாதை மட்டும்தானா? இல்ல நாமும் முயற்சி செஞ்சா இந்த புலன்களை கூர்மைப்படுத்தி இந்த தொடர்பை இன்னும் வலுப்படுத்த முடியுமா? நம்ம தரப்புல இருந்தும் இந்த உரையாடலுக்கான அலைவரிசையை தெளிவா திறந்த மனசோட மாத்தி அமைக்க முடியுமா? இத பத்தி நீங்க சிந்திக்கலாம்.